சர்வமங்கலம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம், ஆசீர்வாதம். Sarvamangala Beetaத்திலிருந்து சுவாமி யோகானந்தா. இன்றைக்கி ஒரு மூலிகை பதிவு. நம்மளுடைய அனைத்து மூலிகை பதிவுகளும் பார்த்திங்க அப்படின்னாக்கா உடல் ஆரோக்கியத்துக்கு தான் மட்டுமே ஒழிய உடல் வந்த நோயை வந்து குணப்படுத்துறதுக்கு அல்ல. அது வந்து மாற்று வழி அப்படிங்கிறது நம்ம முன்னாடி வீடியோவிலே நம்ம வந்து பதிவு செஞ்சுருக்கிறோம். அந்த வகையில் பார்த்திங்க அப்படின்னாக்கா இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மூலிகை அப்படின்னா மூக்கிரட்டை. இந்த மூக்கிரட்டை பார்த்திங்க அப்படின்னாக்கா மொத்தம் 3 வகைகள் இருக்குது. இது வந்து முதல் வகை, மூக்கரட்டினுடைய முதல் வகை. ஒவ்வொரு தாவரமும் வந்து ஒரு 3 வகை 4 வகை இருக்கும். அப்போ அந்த வகையில் அந்த மூக்கரட்டை எடுத்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து முதல் வகை மூக்கரட்டை. இது ரெண்டாவது வகை மூக்கரட்டை. இது பார்த்திங்க அப்படின்னாக்கா இப்படி இருக்கும், நீளமாக இருக்கும். இது ரவுண்டாக 10 பீஸாக நாணயம் மாதிரி இருக்கும், இது நீளமாக இருக்கும். மூன்றாவது வகை பார்த்திங்க அப்படின்னாக்கா இதுதான் மூன்றாவது வகை. இது நம்மளுடைய கிராமத்தில் நம்முடைய தாய்மார்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா ரக்கீரை அப்படின்ட்டு மடி நிறையா சோளக்காட்டுக்குள்ளேயோ மழை பெய்யக்கூடிய சூழ்நிலையில் வேலைக்கு போயிட்டு வரும்போது நிறைய கீரைகள், அந்த கீரைகளில் இந்த ரக்கீரை, ரக்கீரைன்னு சொல்லுவாங்க, அந்த கூட்டுக்கீரைகள், ரக்கீரைனா கூட்டுக்கீரைகள், அதில் வந்து இந்த முக்கரட்டை அதிகமாக கலந்துருக்கும். இதை வந்து கடைஞ்சி நம்மளுக்கு வந்து சாப்பாட்டில் கொடுத்துருப்பாங்க. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி பெரும்பாலான வீடுகளில் இந்த கீரை வந்து கடைஞ்சி கொடுத்துருப்பாங்க. இதுவும் முக்கரட்டை தான். இது வந்து மூன்றாவது வகை. இதுக்கு வந்து ஆயுர்வேதம் வந்து புனர்வா அப்படின்னு சொல்கிறாங்க. கேரளாவில் இந்த கல்லீரல் மற்றும் கிட்னி ஃபெயிலருக்கு பார்த்திங்க அப்படின்னாக்க, கல்லீரல் கணையம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க பெரும்பாலான இந்த வகையான நோய்களுக்கு, சிறுநீரகம் சார்ந்த நோய்க்கு இதுதான் வந்து ஆயுர்வேதத்தில் முக்கியமான மருந்து. இதை தவிர ஆயுர்வேதத்தில் மருந்து சிறுநீரகத்தை காப்பாற்றுறதுக்கு மருந்தே இல்லை. இப்போது இது பார்த்திங்கன்னா உடல் கழிவுகளை வந்து நீக்குது, சிறுநீரக கற்கள் வந்து உடம்புல சேராமல் பாதுகாக்குது, அந்த சிறுநீர் எரிச்சல் இல்லாமல் போகிறதுக்கு உண்டான வழிமுறைகள் அது செய்யுது. ஆயுர்வேதம் என்ன சொல்லுது அப்படின்னாக்க, கெட்டுப்போன சிறுநீரகத்தையே வந்து திரும்ப மறுசுழற்சிக்கு கொண்டு வரக்கூடிய ஆற்றல் அதுக்கு இருக்குது அப்படின்னு நம்ம இதை சொல்கிறாங்க. ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை இது. ஒரு கிட்னி ப்ராப்ளம் ஆயிடுச்சு, மாற்று வழியே இல்லை, இல்லை ஹை சுகர்னால இன்சுலின் பண்ணுறோம், நம்ம கிட்னி ஃபெயிலியர் ஆனால் டயாலிசிஸ் பண்ணுறோம் அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில் ஆங்கில மருத்துவத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறீங்க, சரி கொஞ்சம் ஏதாவது வேறு வகையில் ஏதாவது முயற்சி செஞ்சு பார்க்கலாமே அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் யாருக்காவது அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்க நம்ம வந்து இதை மருந்தாக சொல்கிறோம் அப்படின்னாக்கா இது கூட இடுபொருள் சேர்க்கணும், இதை வந்து வேறு வகையாக மாற்றணும். இதை வந்து மூலமாக வச்சு இது கூட வேறு சில மூலிகைகளும் கடசரக்கும் இடுபொருளும் சேர்த்து தான் அது வந்து மருந்தாக நம்ம வந்து மாற்றி அது வந்து கொடுக்க முடியும். ரொம்ப எளிமையாக ஒன்று சொல்கிறேன், அதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். நீங்கள் இந்த இன்சுலின் போடுறவங்களுக்கும் இல்லை இந்த கிட்னி ஃபெயிலியரில் டயாலிசிஸ் பண்ணுறவங்களுக்கும் சிறுநீர் கற்களால் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் தொடர்ச்சியாக ஒரு 10 நாள், நல்லா புரிஞ்சுக்கங்க, தொடர்ச்சியாக ஒரு 10 நாள் இந்த முதல் வகை மூக்கரட்டைன்னு சொன்னோம் இல்லையா, இதை பாருங்கள், இதுதான் முதல் வகை மூக்கரட்டை. இது நம்மளுடைய வயல்களில், காடுகளில், ஆற்றங்கரை ஓரத்தில் நிறையா இருக்கும், நிறையா இருக்கும். இதனுடைய சமூலம், அதாவது வேர் முதல் கொண்டு எல்லாமே எடுத்துக்கணும். வேர் முதல் கொண்டு, சமூலம்னா வேர், இந்த வேர் முதல் கொண்டு எல்லாமே எடுத்துக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா அம்மியில் வச்சு அரைக்கணும் நல்லா. இல்லை அம்மியில் அரைக்க முடியல அப்படின்னாக்கா மிக்சியில் வேரை வந்து ரொம்ப மெல்லிசாக நறுக்கி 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 போட்டு நல்லா அரைச்சிடணும். அரைச்சி ஒரு ஈரல் துணியில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா புழிஞ்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு மேலாப்பில் வடித்த மாதிரி ஊற்றணும் அப்படின்னாக்கா சின்ன சின்ன மண் இருந்தால் கூட அப்படியே கீழே நின்று கடைசியாக எடுத்து போட்டுட்டு 2 முறையில் செய்யலாம். சாயந்தரமாக இருந்தால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாயந்தரமாக நான் சொன்ன வழிமுறைகளில் அதை வந்து சூடுபடுத்தி அது கூட 2 2 மிளகு, சீரகம், வேறு எதுவுமே போடக்கூடாது. சூடுபடுத்தி ஒரு ரசமாக, அதாவது சூப்பாக கன்வெர்ட் பண்ணி சாப்பிட்லாம் வெறும் வயிற்றுல. அதை விட நம்ம எந்திரிச்ச உடனே நம்மளுடைய காலை கடனெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம முதல்ல நம்ம உடம்புக்குள்ளே என்ன போகுதோ அது வந்து மருந்தாக மாறும். இதுதான் வந்து ஒரு பெரிய விஷயம் சித்தாவிலையும் ஆயுர்வேதத்துலையும். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிறோம் என்ன சாப்பிட்றோமோ அது ரத்தத்தில் கலக்கும் போது மருந்தாக மாறும். அப்போ ஏர்லி மார்னிங் நம்ம எந்திரிக்கும் பொழுது நம்மளுடைய காலை கடனெல்லாம் முடிஞ்சுட்டு நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதை அரைச்சி நல்லா கெட்டியாக அரைச்சி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஈரல் துண்டில் புழிஞ்சு எடுத்துகிட்டு இது கூட வந்து புளிக்காத மோர், புளிக்காத தயிர் இல்லை மோர், மோரை சமபங்கு போட்டு கொஞ்சமாக இந்துப்பு, இந்துப்பு ரொம்ப போடக்கூடாது, ரொம்ப கம்மியாக அளவாக ஒரு சிட்டிகை போட்டால் போதும். ஒரு சிட்டிகை இந்த அளவு ஒரு சிட்டிகை போட்டால் போதும். போட்டு கலந்து கொப்பளிச்சு கொப்பளிச்சு நீங்கள் குடிக்கணும். அந்த ஒரு டம்ளர், அதாவது வந்து ஒரு 200 ml வந்து அந்த ஜூஸை, அதாவது இந்த சாறை என்ன பண்ணணும் அப்படின்னாக்க கொப்பளிச்சு கொப்பளிச்சு குடிக்கணும். இந்த சாறை நீங்கள் குடிக்கிறதுக்கு எடுத்துக்கூடிய நேரங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சரியாக 5 நிமிடம் எடுத்துக்கணும். ரொம்ப மெதுவாக குடிக்கணும். அந்த குறிப்பிட்ட பாகத்தின் மேலே, அந்த சிறுநீரகத்தின் மேலே அங்கே இருக்கக்கூடிய சக்கரா, நல்லா புரிஞ்சுங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அங்கே இருக்கிற சக்கராவை அதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு அதை நினைக்கணும், அந்த வயிற்று பகுதியை நினச்சிக்கணும். நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு காலையில் இறைவா, அவங்க உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குதோ, அது இயேசுவாக இருந்தாலும் சரி, அல்லாவாக இருந்தாலும் சரி, மகாலட்சுமியாக இருந்தாலும் சரி, முருகனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச கடவுளை நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு எடுத்து நீங்கள் அதை வந்து சிப் பண்ணி நல்லா கொப்பளிச்சு 5 நிமிடங்கள் நீங்கள் குடிச்சு பாருங்கள். ஒரு 10 நாள் குடித்ததுக்கப்புறம் ஒரு மாற்றம் இல்லை அப்படின்னாக்க கண்டிப்பாக ஒரு மாற்றம் கிடைக்கும். மாற்றம் இல்லைன்னா நீங்கள் உடனடியாக எங்கே போகணும் அப்படின்னாக்க, ஏன்னா ரொம்ப முற்றிய நிலையில் இருக்கலாம் சில நோய்கள் வந்து இந்த கல்லீரல் கணையம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட விஷயம் பார்த்திங்க அப்படின்னாக்கா முற்றிய நிலையில் இருக்கலாம். அப்போ இது பார்த்தீங்க அப்படின்னாக்க கொஞ்சம் வேலை கொஞ்சம் கம்மியாக தான் செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஆனால் சிலருக்கு ஒரு 10 பேர் இதை சாப்பிட்டாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக 4 பேர்த்துக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதை ஒரு 10 நாள் தொடர்ச்சியாக, அதாவது வந்து நோய்க்கு ஆட்பட்டவங்களை நான் சொல்கிறேன், நான் இதை எடுத்துகிட்டு ஒரு 10 நாளில் ஒரு ரிசல்ட் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு நேரத்தில் எங்கே போகணும் அப்படின்னாக்க உடனடியாக வந்து இதை வந்து மருத்துவமாக செய்வாங்க. புனர்வாவை மூக்கரட்டையை வந்து மருத்துவ மருந்தாக கொடுக்குறாங்கல்ல, அவங்ககிட்ட மருந்தாக எடுத்துக்கணும். அது சித்தாவோ ஆயுர்வேதாவோ அது உங்களுடைய நிலையை பொறுத்து அதுக்கு போகணும். அதுவும் உங்களுக்கு சிம்டம்ஸ் அது கிடைக்கல அப்படின்னாக்க உடனே நீங்கள் வந்து மாற்று வழி ஆங்கில மருத்துவத்துக்கு போய்க்கணும். ரொம்ப அற்புதமான மூலிகை இது மூணுமே. இது மூணில் வந்து இதுதான் முதல் வகை, இது இரண்டாவது வகை, இது ரக்கீரைன்னு சொல்லக்கூடிய ரக்கீரைனா பல கீரைகள் சேர்ந்தது நம்ம காடுகளில். அதில் வந்து நம்மளுடைய தாய்மார்கள் எனக்கு தெரிஞ்ச ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி மடி நிறையா கீரையை அள்ளி போட்டு வந்து கடைஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப ஆற்றல் மிக்கது. சர்வமங்கலம் பயன்படுத்திக்கிங்க. நன்றி, வணக்கம்.